லக்ஷ்மி இருக்கட்டும்.
சொல்லுங்கள்.
என் பேர் சந்தோஷ். என் ஒய்ஃப் லக்ஷ்மி பிரியா. அவங்க எனக்கு எங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஸோ ரெண்டு மகள்கள், ஒருத்தங்க வந்து மித்ரா அண்ட் மித்தன்யா. மித்ரா வந்து அஞ்சு வயசு ஆகுது இப்போ. ஸோ அவங்க நாலரை வயசில் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வேர்ல்டு ரெக்கார்ட் மட்டும் பண்ணலை, India book of record, Asia book of record பண்ணிவிட்டு வேர்ல்டு ரெக்கார்டும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி நாங்கள் இன்ஸ்பயர் பண்ணோம்னா, குழந்தைய வந்து நாங்கள் ரெண்டரை வயசுலேருந்து கூட்டிகிட்டு போகும்போது வரும்போதெல்லாம் அவர் ரோட்டில் இருக்க லோகோஸ் எல்லாம் பார்க்கும்போது கடையை பேரெல்லாம் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறதை பார்த்தோம். ஸோ அவளோட மெமரி நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா அதை வச்சு நம்ம ஏதாவது அவளுக்காக ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது ஒரு என்ஹான்ஸ் பண்ணணும், அவளை அப்ரிஷியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கும் போது தான் வேர்ல்டு ரெக்கார்டில் ஏழு வயசு குழந்தை ஒருத்தவங்க வந்து ஆல்ரெடி வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. Guinness world record, India book of record எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து முப்பது செகண்டில் ஐம்பது லோகோஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ப பார்த்தோம். ஸோ அந்த ரெக்கார்டை ரெக்கார்டை பிரேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணி குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தோம். கற்றுக் கொடுத்து அவங்க சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி குழந்தைக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். ப்ராக்டிஸ் பண்ணோடனே அவளும் நல்லா ஒர்க் பண்ணா, அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணா, பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து அச்சீவ் பண்ணான். First India book of record இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு செகண்டில் பிரேக் பண்ணான். அதே மாதிரி ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்டும் அதே இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு செகண்டில் பிரேக் பண்ணான். வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் இன்னும் ஐம்பத்தஞ்சு செகண்ட், இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தஞ்சு செகண்டில் பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து கின்னஸ்க்கும் அப்ளை பண்ணியிருக்கோம். கின்னஸ்ல இருந்தும் அப்ரூவல் வந்திருக்கு. கின்னஸோட அட்டம்ப்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த்தில் அவங்க ஸ்கூலில் வச்சே பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸ்கூலில் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும். இவளை பார்த்து நிறைய நாங்கள் இன்ஸ்பயர் ஆன மாதிரி மற்ற குழந்தைங்களும் இன்ஸ்பயர் ஆகி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட விஷ்.
என் பேர் மித்ரா. நான் யூகேஜி படிக்கிறேன்.
ம் என்ன ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க?
India book of record, Asia book of record, world book of record.
ம்.
Camera rolling. Okay, Mitra, start.
Amazon, Amazon, Ikea, Nokia, Bus, Hello, Buffet, Google, Facebook, Instagram, WhatsApp, Instagram, Walmart, Pepsi, Coca-Cola, Indian Oil, Pampers, Poppers, Jio, Quaker, Lay's, Flavor, Lassi, Microsoft, McDonald's, Starbucks, Domino's, Burger King, K F C, Kellogg's, Apple, I B M, Netflix, Red Bull, Red Hat, Nike, Puma, D B S, Decathlon, D H L, Snapchat, Spotify, eBay, Tata, Toyota, B M W, Audi, Honda, Xbox, H P.
Smile ஒழுங்கா சூரிடா பட்வா.
இங்க பாரு.
ஏய் ஏய் வேணாம், நார்மலாக சரி.
அப்படி இல்ல,
இங்கே பாரு, நானா கை பாரு. ஸ்மைல்.
இங்க கேமராஸ் பாரு மித்ரா, கேமராஸ் பாரு.
இங்கே பாரு.
எல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க.
ம் பேப்பா பேப்பா ஸ்மைல்.
வாமிட்டிங் ஆயிடுச்சு.
இந்த பென்சில் எது நீ வாங்கிட்டு போயிட்டு சார் இந்த
அவளுக்கு சுத்தி எல்லாம் கொடுத்தாச்சு.
ம்.
அவ கொஞ்சம் ப்ராப்பராக பேசணும், பார்த்துக்கோங்க. ரிதன்யா எங்க?
தெரியல.
ஏழாயிரத்தி.
மித்ரா உட்காருங்க. பாய். ம். பேப்பா பேப்பா.
ஒரு நிமிஷம், அந்த லைட்டும் போட்டு விட்ருங்களேன். முகம் தெரியல பாப்பா முகம். ஏய்.